Welcome to Jeni Crime Cuts. August 30, 2013 Cuddalore Kanagasabai நகர்ல வாழ்ந்துட்டு வர 36 வயசான சம்பத் சிதம்பரம் அண்ணாமலை யூனிவர்சிட்டியில அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸரா ஒர்க் பண்றாரு. இவரோட ஒய்ஃப் கிரண் ரூபினி தன்னோட ஹஸ்பண்டை காலேஜுக்கு அனுப்பி விட்டுட்டு வீட்டுல இருக்கிற எல்லா வேலையையும் பார்த்துட்டு இருந்திருக்காங்க. இந்த தம்பதிக்கு ஒரு பெண் குழந்தையும் இருக்கிறா. பொருளாதார ரீதியா வசதியான குடும்பத்தை சேர்ந்த இந்த தம்பதி வழக்கம் போல ஆகஸ்ட் 30ஆம் தேதி நைட்டு தூங்க போயிருக்காங்க. இந்த டைம்ல திடீர்னு ரூபினிக்கு நெஞ்சுவலி வந்திருக்கு. தன்னோட மனைவிக்கு வந்த திடீர் நெஞ்சுவலியை பார்த்து சம்பத் ஒரு நிமிஷம் பதறி போயிருக்காரு. சோ நெஞ்சுவலியை குணப்படுத்தக்கூடிய மாத்திரை தன்னோட வீட்டுல இருக்குதான்னு தேட ஆரம்பிக்கிறாரு. ஆனா தன்னோட வீட்டுல நெஞ்சுவலியை சரி பண்ணக்கூடிய மாத்திரை இல்லாததுனால உடனடியா நைட்டு 11 மணிக்கு மேல தன்னோட டூ வீலரை எடுத்துட்டு வேக வேகமா மெடிக்கல் ஷாப்புக்கு கிளம்புறாரு. இப்படி மெடிக்கல் ஷாப்புக்கு கிளம்புன கொஞ்ச நேரத்திலேயே அந்த நபரோட தலை உடைஞ்சி அந்த பகுதியே ரத்த கலரியா மாறி இருக்கு. மெடிக்கல் ஷாப்புக்கு மாத்திரை வாங்க போன அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் சம்பத்துக்கு என்ன நடந்தது அப்படிங்கிற பயங்கர சம்பவத்தை பத்தி டீட்டெயிலா பார்க்கலாம் வாங்க. இந்த மாதிரி கிரைம் கேசஸ் பத்தி தெரிஞ்சுக்க நினைக்கிறவங்க உங்களோட கனிவான ஆதரவை தெரியப்படுத்த நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்க. நிறைய பேரு உங்களோட லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் மூலமா உங்களோட ஆதரவை தொடர்ந்து தெரியப்படுத்திட்டு இருக்கிறதுக்கு நன்றி. மேலும் இதே மாதிரி உங்களோட சப்போர்ட்டை கொடுத்துட்டே இருங்க. இந்த வீடியோல காட்ட முடியாத சில கிரைம் சீன் போட்டோஸ் அண்ட் வீடியோஸை WhatsAppல கொடுத்திருக்கேன். WhatsApp LInk கீழே டிஸ்கிரிப்ஷன் அண்ட் பின்னடு கமெண்ட்ல இருக்குது. பார்க்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காம செக் பண்ணி பாருங்க. வாங்க இன்னைக்கான வீடியோக்குள்ள போகலாம். இப்போ மெடிக்கல் ஷாப்புக்கு போன சம்பத் சில மணி நேரமாகியும் திரும்ப வீட்டுக்கு வராததுனால தன்னோட ஹஸ்பண்ட் ஏன் இன்னும் வீட்டுக்கு வரலன்னு ரூபினி யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. சோ உடனடியா தன்னோட ஹஸ்பண்ட் சம்பத்துக்கு கால் பண்றாங்க. ஃபுல் ரிங் ஆகுதே தவிர சம்பத் கால் அட்டன் பண்ணவே இல்ல. சோ தன்னோட ஹஸ்பண்ட் எங்க இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக அங்க இருக்கிற பகுதியில தேடி இருக்காங்க. அப்படி தேடும்போது சில மீட்டர் தூரம் தள்ளி இருந்த 4 வழிச்சாலை பக்கத்துல ஒரு நபர் ரத்த கலரியா இருந்ததை பார்த்து கிட்ட போயிருக்காங்க. அப்படி கிட்ட போன ரூபினி ரத்த கலரியா இருந்த அந்த நபரை பார்த்ததும் மிரண்டு போயிருக்காங்க. ஏன்னா அந்த நபர் வேற யாரும் இல்ல, மெடிக்கல் ஷாப்புக்கு மாத்திரை வாங்க போன அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் சம்பத் தான். இப்போ ரூபினியோட அழுக சத்தத்தை கேட்டு அக்கம் பக்கத்துல இருக்கிற எல்லாரும் அந்த இடத்துல குவிஞ்சிருக்காங்க. கொஞ்ச நேரத்திலேயே அந்த இடத்துக்கு வந்த சிதம்பரம் போலீஸ் இறந்து போன சம்பத்தோட உடலை பார்த்து அதிர்ச்சி ஆகுறாங்க. காரணம், அந்த நபரோட தலை உடைக்கப்பட்டு சதஞ்ச நிலைமையில இருந்திருக்கு. இப்போ அந்த உடலை அட்டாப்சிக்கு அனுப்பி வச்சுட்டு கிரைம் ஸ்பாட்டை டீப்பா கவனிச்ச போலீஸ்க்கு ஒரே ஒரு விஷயம் மட்டும் தெளிவாகுது. அது என்ன அப்படின்னா, கிரைம் நடந்த அந்த இடத்துல காரோட தடம் இருந்திருக்கு. சோ இது எதிர்பாராம நடந்த விபத்துன்னு போலீஸ் நினைக்கிறாங்க. இந்த டைம்ல அந்த இடத்துக்கு வந்த சிதம்பரம் டிஎஸ்பி ராஜாராம் இது விபத்து கிடையாது, கொலைன்னு சொல்லி எல்லாருக்கும் அதிர்ச்சி கொடுக்கிறாரு.
பொதுவா ஒரு கார் ஒரு பைக் மேல மோதிச்சு அப்படின்னா பைக்ல வந்தவங்க கீழே விழுந்துருவாங்க. அந்த சமயத்துல எதிர்பாராம நடந்த விபத்தா இருந்தா கார்ல வந்தவங்க காரை ஸ்டாப் பண்ணிட்டு பைக்ல வந்தவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க. அப்படி இல்லைன்னா பயத்துல காரை ஸ்டாப் பண்ணாம அங்க இருந்து தப்பிச்சு போயிருவாங்க. ஆனா இந்த கிரைம் ஸ்பாட்ல இந்த ரெண்டு விஷயமும் நடக்காம மூணாவதா ஒரு விஷயம் நடந்திருக்கு. அது என்ன அப்படின்னா பைக்ல மோதின அந்த கார் ஃப்ரண்ட்ல வந்து பேக்ல போயிருக்கு. அதே மாதிரி பல தடவை ஃப்ரண்ட்ல வந்து பேக்ல போனதுக்கான காரோட வீழ்த்தடம் அந்த இடத்துல இருந்ததை எஸ்பி நோட் பண்றாரு. இது மட்டும் இல்லாம இறந்து போன சம்பத்தோட மண்டவோடு நொறுங்குற அளவுக்கு அந்த நபரோட தலையில பலமான காயம் இருந்திருக்கு. கூடவே சம்பத்தோட டூ வீலர் அந்த நபருக்கு பக்கத்திலேயே இருந்திருக்கு. இது பெரிய ஆக்சிடென்டா இருந்திருந்தா சம்பத்தோட டூ வீலர் ஏதோ ஒரு மூலையில தூக்கி வீசப்பட்டிருக்கணும். ஆனா இந்த இடத்துல அந்த மாதிரி எந்த ஒரு விஷயமும் நடக்கல அப்படிங்கறத எஸ்பி நோட் பண்றாரு. சோ இது கண்டிப்பா கொலைதான்னு கன்ஃபார்ம் பண்ணின எஸ்பி இந்த கொலைய யாரு பண்ணிருப்பா, எதுக்காக பண்ணினாங்கன்னு தெரிஞ்சுக்க சம்பத்தோட ஒய்ஃப் ரூபினி கிட்ட இருந்து அவங்களோட விசாரணைய ஸ்டார்ட் பண்றாங்க. சம்பத்தோட ஒய்ஃப்க்கு தன்னோட ஹஸ்பண்டை யாரு கொலை பண்ணிருப்பா அப்படிங்கிற எந்த ஒரு ஐடியாவும் இல்ல. ஏன்னா சம்பத் யார்கிட்டையும் பகை வச்சுக்காம எல்லார்கிட்டையும் அன்பா பேசக்கூடியவர். அப்படி இருக்கும்போது அந்த நபரை யாரு கொடூரமா கொலை பண்ணினா அப்படிங்கிறத கண்டுபிடிக்கிறது போலீஸ்க்கு மிகப்பெரிய சவாலா மாறுது. சோ போலீஸ் சம்பத் ஒர்க் பண்ற காலேஜ்ல உள்ளவங்க கிட்ட அவங்களோட விசாரணைய தொடங்கியிருக்காங்க. இந்த விசாரணையில போலீஸ்க்கு பெருசா எந்த ஒரு க்ளூவும் கிடைக்கல. அடுத்தபடியா சம்பத்தோட close friend, neighbours, family members இப்படின்னு எல்லார்கிட்டையும் சில கேள்விகளை கேட்டு இந்த விசாரணைய நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு மூவ் பண்றாங்க. 2 நாளா இந்த கேஸ்ல எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டும் இல்லாம இருந்த இந்த டைம்ல 2 நாளைக்கு அப்புறம் ரூபினியோட வீட்டுக்கு ராஜேஷ் அப்படிங்கிற ஒரு நபர் வர்றத மஃப்டில இருந்த போலீஸ் கவனிக்கிறாங்க. சோ ரூபினி வீட்டுக்கு வந்த ராஜேஷ விசாரணை வளையத்துக்குள்ள கொண்டு வந்த போலீஸ் அந்த நபர்கிட்ட விசாரிச்சதுல அந்த நபர் என்ன சொல்றாங்கன்னா, என்ன எதுக்காக கஸ்டடியில எடுத்தீங்க, நான் சம்பத்தோட மரணத்தை பத்தி விசாரிக்கிறதுக்காக தான் இங்க வந்தேன் சார்னு சொல்லியிருக்காங்க. ஆனா ராஜேஷோட பேச்சுல ஒரு தடுமாற்றம் தெரிகிறத போலீஸ் கவனிக்கிறாங்க. சோ மறுபடியும் ராஜேஷ் கிட்ட கிடுக்குப்பிடியா பல கேள்விகளை கேட்டு விசாரிக்கும் போது சம்பத்தோட மரணத்துல இருந்த எல்லா மர்மமும் வெளியாகிருக்கு. சென்னையை சேர்ந்த ராஜேஷ் சோசியல் மீடியால இருக்கிற ஃபேஸ்புக் மூலமா நிறைய பேருக்கு ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்துட்டே இருந்திருக்காரு. அதே மாதிரி 2010வது வருஷம் சம்பத்தோட ஒய்ஃப் ரூபினிக்கும் ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட் கொடுத்திருக்காரு. இந்த ஃப்ரெண்ட் ரெக்வஸ்ட்டை ரூபினி அக்செப்ட் பண்ணிருக்காங்க. சோ ரூபினிக்கு ஒரு மெசேஜ் அனுப்பியிருக்காரு. அந்த மெசேஜை பார்த்த ரூபினி ராஜேஷ்க்கு ரிப்ளை மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. இந்த ஒரே ஒரு மெசேஜ் மூலமா இந்த ரெண்டு பேருக்கும் இடையில நட்பு உருவாகுது. இந்த நட்பு கொஞ்ச நாளைக்கு அப்புறம் திருமண பந்தத்தை மீறின உறவா மாற ஆரம்பிக்குது. சோ இந்த ரெண்டு பேரும் அடிக்கடி நேர்ல சந்திச்சு பேசிட்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறமா லாட்ஜ்ல ரூம் எடுத்து ரூபினிய சந்திச்சு பேசுற அளவுக்கு எல்லை மீறி போயிருக்காங்க.
கிட்டத்தட்ட 2.5 வருஷமா ரூபினி தன்னோட ஹஸ்பண்டுக்கு தெரியாம கள்ள உறவுல இருந்திருக்கா. 2.5 வருஷத்துக்கு அப்புறம் தன்னோட ஒய்ஃபோட நடத்தையில தெரிஞ்ச சில சேஞ்சஸ் மூலமா சம்பத் இந்த தகாத ரிலேஷனை கண்டுபிடிக்கிறாரு. சோ சம்பத் தன்னோட ஒய்ஃப் கிட்ட நம்ம குடும்பத்துக்குன்னு ஒரு நல்ல பேர் இருக்கு, அந்த பேரை உன்னோட தகாத புத்தியால கெடுத்துறாதன்னு சொல்லி திட்டிருக்காரு. கூடவே ரூபினி யூஸ் பண்ற மொபைலையும் சம்பத்தை வாங்கி வச்சிருக்காரு. இதனால ரூபினி ராஜேஷ் கூட பேச முடியாம தவிச்சிட்டு வந்திருக்கா. இப்படிப்பட்ட சூழ்நிலையில ரூபினி வேறொரு மொபைல வாங்கி திருட்டுத்தனமா ராஜேஷ் கிட்ட பேசியிருக்கா. ஆனா ரூபினிக்கு ராஜேஷ் கிட்ட திருட்டுத்தனமா பயந்து பயந்து பேசுறது சுத்தமா பிடிக்கல. சோ ரூபினி ராஜேஷ் கிட்ட என்னோட ஹஸ்பண்ட கொலை பண்ணணும், அதுக்கு ஏதாவது ஐடியா இருந்தா சொல்லுன்னு கேட்டிருக்கா. இதை கேட்ட ராஜேஷ், என்கிட்ட கொலை பண்றதுக்கு ஆள் இருக்கு, ஆனா பணம் இல்ல, நீ மட்டும் எனக்கு தேவையான பணத்தை தந்தினா பக்காவா ஸ்கெட்ச் போட்டு சம்பத்தை தூக்கிடலான்னு சொல்லியிருக்கான். இதை கேட்ட ரூபினி கொஞ்சம் கூட யோசிக்காம தன்னோட கையில இருந்த 2 தங்க வளையல கலட்டி ராஜேஷ் கிட்ட கொடுத்திருக்கா. ராஜேஷும் அந்த வளையல வித்து ஒரு வாடகை காரை எடுத்து தன்னோட ஃப்ரெண்ட் அமீர் பாஷாக்கு கொலை பண்றதுக்கு தேவையான பணத்தையும் கொடுத்திருக்கான். இப்போ சரியா 2013 ஆகஸ்ட் 30ஆம் தேதி நைட்டு 11 மணிக்கு ரூபினி தனக்கு நெஞ்சுவலி வந்த மாதிரி ஆக்ட் பண்ணிருக்கா. தன்னோட ஒய்ஃபுக்கு உண்மையாவே நெஞ்சுவலி வந்துருச்சுன்னு நினைச்ச சம்பத் ஒரு நிமிஷம் பதறி போயிருக்காரு. இந்த டைம்ல ரூபினி தன்னோட பிளானை செயல்படுத்துறதுக்காக தன்னோட ஹஸ்பண்ட் கிட்ட மெடிக்கல் ஷாப்புக்கு போய் மாத்திரை வாங்கிட்டு வாங்க, என்னால சுத்தமா முடியலன்னு சொல்லி நாடகமாடி இருக்கா. இதனால சம்பத்தும் வேக வேகமா டூ வீலரை எடுத்துட்டு மெடிக்கல் ஷாப்புக்கு கிளம்புறாரு. இந்த டைம்ல சம்பத்துக்காக ராஜேஷும் ராஜேஷோட ஃப்ரெண்ட் அமீர் பாஷாவும் கார்ல வெயிட் பண்ணிட்டு இருக்கிறாங்க. கரெக்டா சம்பத் அங்க இருந்த 4 வழி சாலை கிட்ட போகும்போது காரை வச்சு டூ வீலர்ல மோதி இருக்கானுங்க. இப்போ கீழே விழுந்த சம்பத் எந்த விதத்திலையும் உயிர் பழிச்சிட கூடாது அப்படிங்கிறதுக்காக ஆல்ரெடி கொண்டு வந்த இரும்பு கம்பியை வச்சு சம்பத்தோட தலையிலேயே பலமா அடிச்சிருக்கானுங்க. இதனால சம்பத்தோட மண்டவோடு நொறுங்கி அந்த நபர் அதே இடத்துலயே இறந்து போயிட்டாங்க. ஆனா அதுக்கப்புறமும் வெறி பிடிச்ச அவனுங்க காரை ஃப்ரண்ட்லயும் பேக்லயும் கொண்டு வந்து அந்த நபர் மேல ஏத்தி இறக்கிருக்கானுங்க. இந்த டைம்ல வீட்டுல இருந்த ரூபினி இந்நேரம் தன்னோட ஹஸ்பண்ட் இறந்து போயிட்டாங்களா இல்லையான்னு யோசிச்சுக்கிட்டே தன்னோட மொபைலை பார்த்துட்டு இருந்திருக்கா. கேவலம் காம இச்சைக்காக தன்னோட ஹஸ்பண்டையே கொலை பண்ண துணிஞ்சிருக்கா. இந்த கொலையில ஈடுபட்ட ரூபினி, ராஜேஷ், கார் டிரைவர் அமீர் பாஷா இவங்க 3 பேரையும் ஆதாரத்தோட சிதம்பரம் டிஎஸ்பி ராஜாராம் அரெஸ்ட் பண்ணி கோர்ட்ல ஆஜர்படுத்தியிருக்காரு. ஆனா இந்த கேஸ் கோர்ட்டுக்கு ட்ரையலுக்கு வரும்போது ராஜேஷ், ரூபினி, கார் டிரைவர் அமீர் பாஷா இவங்க 3 பேரும் ஜாமீன்ல வெளியே வந்துட்டாங்க. இப்படி ஜாமீன்ல வெளியில வந்த இந்த 3 பேரும் ஒவ்வொரு வாய்தா அப்பவும் கோர்ட்ல ஆஜராகாம தலைமறைவா இருந்திருக்காங்க. போலீஸ்க்கும் கோர்ட்டுக்கும் டிமிக்கி கொடுத்து தலைமறைவா இருந்த இந்த 3 பேரையும் போலீஸால கடைசி வரை கண்டுபிடிக்கவே முடியல. அதனால கோர்ட்ல இருந்து இந்த 3 பேரையும் கண்டுபிடிக்க சொல்லி பிடி வாரண்டும் கொடுத்திருக்காங்க. இப்படியே 10 வருஷம் கடந்து போகுது.
இப்படிப்பட்ட நிலைமையில 10 வருஷத்துக்கு முன்னாடி இந்த கேஸ ஃபைனலுக்கு கொண்டு வந்த டிஎஸ்பி ராஜாராம் 10 வருஷத்துக்கு அப்புறம் அதே போலீஸ் ஸ்டேஷனுக்கு பதவி உயர்வு பெற்று எஸ்பியா வந்திருக்காரு. அப்படி எஸ்பியா வந்த ராஜாராம் தூசி படிஞ்சு கிடந்த இன்கம்ப்ளீட் கேஸ் சம்பந்தமான சில ஃபைல்ஸ புரட்டி பார்த்திருக்காரு. அப்படி புரட்டி பார்க்கும்போது அசிஸ்டன்ட் ப்ரொஃபசர் சம்பத்தோட மர்டர் கேஸ்ல உள்ள கில்லர் தலைமறைவா இருக்கிற விஷயம் தெரிய வருது. சோ சிதம்பரம் போலீஸ் இன்ஸ்பெக்டர் ஆறுமுகம் தலைமையில சில டீமா பிரிஞ்சு 10 வருஷமா போலீஸ்க்கு தண்ணி காட்டிட்டு இருந்த கில்லர் 3 பேரையும் விழுப்புரம், மங்களம்பேட்டை, சென்னை, பெங்களூர், கன்னியாகுமரி இப்படின்னு பல இடத்துல தேடி இருக்காங்க. ஃபைனலா விழுப்புரத்துல தலைமறைவா இருந்த கார் டிரைவர் அமீர் பாஷாவை கண்டுபிடிச்ச போலீஸ் அவங்கிட்ட விசாரிச்ச விதத்துல ராஜேஷ் மற்றும் ரூபினி இவங்க 2 பேரும் இருக்கிற இடம் தெரிய வருது. பெங்களூர்ல தலைமறைவா இருந்த ராஜேஷ், ரூபினி இவங்க 2 பேரையும் போலீஸ் அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. 10 வருஷத்துக்கு அப்புறம் அதாவது 2023 டிசம்பர் மாசம் இந்த 3 பேரையும் மறுபடியும் அரெஸ்ட் பண்ணி ஜெயில அடைச்சிருக்காங்க. சோ இந்த கேஸோட விசாரணை இன்னும் வர கோர்ட்ல நடந்துட்டு தான் இருக்குது. ஒரு குடும்பத்தை கட்டி எழுப்புறதுல முக்கிய பங்கு வகிக்கிறது பெண்கள் தான். அப்படிப்பட்ட பெண்கள் சுய ஒழுக்கத்தோட இருந்தா கண்டிப்பா அந்த குடும்பத்தை நல்ல பாதைக்கு கொண்டு போகலாம். ரூபினிக்கு தன்னோட ஹஸ்பண்டை பிடிக்கலனா முறைப்படி டிவோர்ஸ் வாங்கிட்டு பிரிஞ்சு போயிருக்கலாம். கொலை பண்றனால மட்டும் ஆசைப்பட்ட வாழ்க்கைய வாழ முடியாது. கண்டிப்பா கொலை பண்ணனதுக்கு அப்புறம் எப்படியோ போலீஸ் கில்லரை கண்டுபிடிச்சு ஜெயில அடைச்சிருவாங்க. அப்புறம் எதுக்காக இந்த கொலையை பண்றாங்கன்னே தெரியல. இந்த கேஸ்ல வர்ற ராஜேஷ் மற்றும் ரூபினி இவங்களோட செயலை பத்தி நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்துங்க. அப்படியே இதுவரை வீடியோக்கு லைக் பண்ணாதவங்க மறக்காம வீடியோக்கு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கோட்ஸோட வேறொரு வீடியோல உங்களை சந்திக்கிறேன்.